வணக்கமுங்க. இன்றைக்கி செவ்வாய்க்கிழமை. நம்ம குட்டி தாங்கும் காலையிலேயே எந்திரிச்சிட்டாங்க. நைட்டெல்லாம் தூங்கவே இல்லையா. ஃபீவர் இருக்குது அவங்களுக்கு. சிரப் கொடுத்துமே கொஞ்சம் மைல்டாக இருக்குதுங்க. ரெண்டு மூணு நாள் ஆகும்னு நினைக்கிறேன். சிரிக்கவே மாட்டேங்கிறாங்கன்னு கொஞ்ச நேரம் சிரிக்க வச்சிட்டு இருந்தேன். ஃபீவர் வந்தாலே ஒரே நாளில் குழந்தைங்க ரொம்ப வாடி போயிடுறாங்க. நமக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. குட்டி தங்கத்துக்காக முளைக்க வச்சுருந்த ராகியுமே நல்லா வளர்ந்துருந்ததுங்க. அதெல்லாம் க்ளீன் பண்ணிகிட்டு இருந்தோம். இப்போ இருக்க காலகட்டத்தில் தோட்டத்துக்குள்ளே யார் வந்தாலுமே அலோவ் பண்ணுறதுக்கு பயமாக தாங்க இருக்குது. ஆனால் இவங்க ரொம்ப நாளாகவே நமக்கு பழக்கம். பழங்குடி இனத்தை சார்ந்தவங்க. சிக்குமுடியெல்லாம் இருக்குது இல்லைங்களா, அது வந்து வாங்க வருவாங்க. நம்ம கீழே போட்டு வேஸ்ட்டாக போட்டு மாடு கோழிக்கால் எல்லாம் சிக்கிறதுக்கு இவங்க கிட்ட கொடுத்தா நமக்கு ஏதாவது ஒரு பொருள் வேணுன்னா கொடுப்பாங்க. ரொம்பவே டயர்டாக இருந்தாங்க. காலையில் நம்ம வீட்லேயே சாப்பிட்டுக்கோங்கன்னு சொன்னோம்.
Thank you சொல்லிடு. Thank you.
முதல்ல இவங்க முயல் மாதிரிய விலங்குகளை எல்லாம் வேட்டையாடி விற்பாங்க. இப்போ ஊசி பாசி விற்க ஆரம்பிச்சிருக்காங்க. வாழ்க்கையில் எவ்வளோ மாற்றங்கள் வந்தாலும் எப்படி ஹேண்டில் பண்ணலாம் அப்படின்னு இவங்களை பார்த்து கற்றுக்கலாங்க.